ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழைங்க. மழை பெய்து கொண்டே உள்ளது. இப்போ நான் எங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னா, என் வீட்டு ஜன்னல் ஓப்பன் பண்ணி நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தோட்டம் தான். இப்போ இது இந்த செடி தெரியுது பார்த்தீங்களா? இந்த செடி என்ன செடினா எள்ளு செடி. ஏற்கனவே எள்ளு தோட்டம்னு நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். நம்ம எள்ளு பறிக்கல, அதுவே காஞ்சு ஃபுல்லாக வெடிச்சிட்ருக்கோம். மழை தூறல் பட்டாவே ஃபுல்லாக அது வந்து வெடிச்சிடும். வெடித்து அது உள்ளே இருக்கிற எள்ளெல்லாம் கீழே கொட்டிடும். நல்ல மழை. இந்த கலக்கெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து காஞ்சின்னு இருந்துச்சு. ஆனால் இனிமேல் மழை வந்துருச்சுல்ல, நாளைக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் உயிர் வந்துடும். எங்கள் வீட்டு பனைமரம், எங்கள் தோப்பு பனைமரம். இதில் இந்த ஃபஸ்ட்டு தெரியுது, இந்த ஒரு ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த செடி மட்டும்தாங்க காய்க்கும், மீதி எல்லாம் ஆண் மரம். அதே மாதிரி லாஸ்ட்டாக இருக்குது இந்த குட்டி மரம் காய்க்கும். இந்த 6 மரத்தில் இந்த ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் மட்டும்தான் காய்க்கும். இது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன், இப்போ காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. Thank you.